சற்றுமுன் பார்வையற்ற நபர் அண்ணாமலைக்காக போட்ட பாடல் படு வைரல். ஒட்டுமொத்த கூட்டமும் ஷாக். பார்வையற்ற மாற்றுத்திறனாளி சபரீஷ் என்பவர் annamalai பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு பாடல் ஒன்றை இயற்றியிருக்கிறார். அந்த பாடலில் annamalai குறித்து இடம்பெற்ற வரிகளும் அந்த பாடலை இசையமைத்த விதமும் தற்போது பட்டி தொட்டி எங்கும் பரவி வருகிறது. இந்த பாடல் தற்போது இணையத்தில் வைரலாக திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சியின் ஆதரவாளர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள்.
காவி கோட்டை கட்ட போறோம், பாவிகளை ஓட்ட போறோம், நீதி நில நாட்ட போறோம், நாட்ட போறோம். ஏரி குளம் வெட்ட போறோம், ஏர்கலப்ப பூட்ட போறோம், விவசாய திட்டம் பல தீட்ட போறோம், தீட்ட போறோம். அட வந்தாரு வந்தாரு annamalai, அவர் இப்போதும் எப்போதும் நம்ம தலை. அஞ்சாத நெஞ்சந்தான் செல்ல பிள்ளை, பாட்டோடு வேட்டோடும் கொண்டாடு இது நம்ம எல்லை. சத்தியத்தின் வழியினிலே அடிபணிஞ்சு நின்னாரு, சமத்துவத்தை விரும்பிடவே அனைவருக்கும் சொன்னாரு. எளிமைக்கு இலக்கணமாய் வாழும் எங்க நம்ம வரு, தமிழ் நிலத்தை ஆள வரும் வருங்கால மன்னவர். இவர் நடக்கும் பாதை எல்லாம் ஜொலித்திடும் ஓர் புரட்சி பட்டொளி, வேற்றுமையில் ஒற்றுமையே இவர் உச்சரிக்கும் வாய்மொழி. திராவிடத்தை கொளுத்த வந்த ஒற்றை எழுச்சி தீப்பொறி, தேசியத்தை விதைக்க வந்த அரசியல் போர் புலி. நாங்க எடுத்து ஆடும் ஆட்டம் சதறி ஓடும் எதிரிகள் கூட்டம், ஊழல் நரிகளை பார்த்துடுவோம் நோட்டம், உள்ள தள்ளி கண்டிடுவோம் மாட்டோம்.
தமிழ் மண்ணில் வேர் விட்டு தாமரைதான் மலர்ந்தது பார். கூச்சலிட்ட கூட்டத்தின் குரல் வளைதான் தளர்ந்தது பார். தேசியத்தின் வலிமை இங்கே கோபுரமாய் உயர்ந்தது பார். திசையெட்டும் கம்பீரமாய் காவி கொடி பறக்குது பார். மும்முறையும் வாகை சூடும் எங்களைய மோடியே, மூச்சினில் கலந்து விட்ட நாட்டின் உயிர் நாடியே. உன் வழியில் தொண்டர் படை கூடும் லட்சம் கோடியே, இரவா புகழ் கொண்டு நீ வாழி வாழி வாழியே. இவர் மோடி கண்டெடுத்த முத்து தமிழினத்தின் தலை சிறந்த சொத்து. வேஷம் போடும் கோமாளிக பெத்து annamalai அதிரடி எப்பவுமே கெத்து. காவி கோட்டை கட்ட போறோம், பாவிகளை ஓட்ட போறோம், நீதி நில நாட்ட போறோம் நாட்ட போறோம். ஏரி குளம் வெட்ட போறோம், ஏர்கலப்ப பூட்ட போறோம், விவசாய திட்டம் பல தீட்ட போறோம் தீட்ட போறோம். அட வந்தாரு வந்தாரு annamalai, அவர் இப்போதும் எப்போதும் நம்ம தலை. அஞ்சாத நெஞ்சம்தான் செல்ல பிள்ளை, பாட்டோடும் வேட்டோடும் கொண்டாடு இது நம்ம எல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.